அனைவருக்கும் வணக்கம். மைவி3ல 1,21,000 வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதாவது மைவி3ல போட்டா நம்ம ஆட்ஸ் பார்த்தா பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு தான் என்னை பிரெயின் வாஷ் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுல போட்டேன். ஆனா எனக்கு எந்த ஒரு ரிட்டர்ன்ஸ், எந்த ஒரு அமௌண்ட்டும் எனக்கு வரவே இல்லை. நான் தனியா இருந்து கஷ்டப்பட்டு இருக்கேங்க. இந்த 1,21,000 ரூபாய் கூட நான் வந்துட்டு ஈஸியாலாம் என்னால வந்து புரட்ட முடியல. என்னுடைய நகைகளை வித்து தான் நான் இதுல வந்து காசு போட்டிருக்கேன். இன்னைக்கு என்னால சம்பாதிக்க முடியாம நான் நடுத்தெருல வந்திருக்கேன். கோவை மாநகரத்துல கமிஷனர் ஆபீஸ்ல போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேங்க.
அனைவருக்கும் வணக்கம். மைவி3ல 1,21,000 பணம் போட்டிருக்கிறேன். விளம்பரம் பார்த்தா பணம் வரும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பணமே எதுவும் வரல. பணம் வந்து வட்டிக்கு வாங்கி போட்டதுனால வந்து வட்டியை கட்ட முடியாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது. கடந்த 3 மாதத்துக்கு முன்னால் ஆக்சிடென்ட் ஆகி கால் நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த சூழ்நிலை ஒரு வருமானம், எந்த இன்கம் இல்லாதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோவை மாநகர ஆணையர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலியமாக வந்து எனக்கு நல்ல நடவடிக்கை எடுத்து தருவாங்கன்னு நம்புகிறேன்.